Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜெரி இடியாப்ப கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடை பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கான். அதுவும் நம்ம MKB நகர் பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் முன்னாடியே இவங்க பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸில் இடியாப்பம், கொழுக்கட்டில் ஒரு 2-3 வெரைட்டி கொழுக்கட்டை கொடுக்குறாங்க. அண்ட் புட்டு கொடுத்துட்டு இருக்காங்களா. ஸோ அதை சாப்பிட்டு பார்க்கலாம் வந்திருக்கோம். நீங்கள் MKB நகரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபுட்டை ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த ஃபுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம போயிட்டு உள்ள ஜெரி ஃபுட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம்.
வணக்கம், என் கடை பேர் ஜெரி இடியாப்ப கடை. இந்த கடை நான் 25 வருஷமாக போடுறேன். MKB நகர் பிரிட்ஜு ஆப்போசிட்டில் தான் நான் போடுறேன். இடியாப்பம், கொழுக்கட்டை, தேங்காய் கொழுக்கட்டை, சக்கரை கொழுக்கட்டை, ராகி உப்பு கொழுக்கட்டை, புட்டு, மூக்கல்ல எல்லாம் ஆவி கட்டின பொருள் தான் போடுறோம். நம்ம கடையில் இடியாப்பம் யார் கேட்டாலும் உடனே நான் ஃப்ரெஷ்ஷாக போட்டு தருவேன். அதான் நம்ம கடையோட ப்ளஸ்ஸு. நம்ம கடையில் இடியாப்பம் கொழுக்கட்டை ஆர்டர் எடுப்போம். 500 1000னா கூட நாங்கள் செஞ்சு தர முடியும். ஒரு நாள் முன்னாடி சொல்லணும். நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னாலும் சரி, தூரமாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க கிட்ட இருக்கிற எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ ஐட்டம்னா நிறைய எல்லாம் இல்லை, ஒரு 5 தான் இருக்குது. இதில் என்னென்ன வாங்கியிருக்கோம்னா ஃபஸ்ட் நம்ம ஸோ சர்க்கரை கொழுக்கட்டை வாங்கியிருக்கோம், இடியாப்பம் வாங்கியிருக்கோம், அண்ட் புட்டு வாங்கியிருக்கோம். இது வந்து ரவை, அது ராகி கொழுக்கட்டை அண்ட் வந்து கார கொழுக்கட்டை. இதில் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து பருப்புலாம் போட்டு கொடுத்துருக்காங்க, ஹோம்மேட் மாதிரியே செஞ்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, அவிச்ச வேர்க்கடலை, ஸோ சர்க்கரை. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம் இவங்கன்னா இந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்கன்ட்டு. இங்கே நிறைய வந்து பார்சல் தான் போகுமா. ஸோ அண்ட் ஆல்சோ வந்து இங்கே பிளேட்ஸ்லாம் கிடையாது. ஸோ நம்ம வந்தோம்னா இந்த மாதிரி வந்து இலையில அழகாக வச்சு ஸோ இந்த மாதிரி ஆனியன் இதெல்லாம் போட்டு, ஐ மீன் தேங்காய்லாம் போட்டு கொடுப்பாங்க. வாயில் ஆனியனு சிக்கனு இதான் வருது, ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்றது இல்லைல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இவங்களோட சர்க்கரை கொழுக்கட்டை ட்ரை பண்ணலாம். ஸோ சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது 4 கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் ஆகும். ஸோ இதை நான் அப்படியே உடைக்கிறேன் பாருங்கள், உள்ளே என்ன இருக்குன்னு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறீங்க. நான் பார்க்கவே இல்லை. பார்த்தீங்களா? ஸோ சர்க்கரை அண்டு தேங்காய் போட்டு நல்லா சொத சொதன்னு இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட் சாப்பிட்லாம், ஓகேவா? நல்லா சாஃப்டாக இருக்குப்பா. அதான் சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்க. பட் இதுக்கு வந்து அந்த மாதிரி சர்க்கரை அவ்வளோ அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இவங்க வந்து தேங்காய் துருவி உள்ளேயும் சர்க்கரை போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ இது வந்து வெள்ளையாக திருடா இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தேங்காவை துருவி அதை சர்க்கரையில் கலந்து அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. I love this actually. உள்ள அவங்க பின்னாடி வந்து ஒரு அம்மா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஹோம்மேடாக ஃபுல்லாகவே அவங்க தான் பண்ணுறாங்க போல இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு இந்த சர்க்கரை கொழுக்கட்டை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது, சும்மாலாம் சொல்ல, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ரோலில் இது மாதிரி வச்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து கார கொழுக்கட்டை. இது ஆல்ரெடி நான் காமிச்ச மாதிரி தான். இதில் பாருங்கள், பருப்பு, கடுகுலாம், கருவேப்பிலெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ let's have கார கொழுக்கட்டை.
நல்லா இருக்குப்பா. உப்பு, அந்த உப்பும் அதில் அந்த கடுகுலாம் போட்டிருக்காங்களே அதெல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. பட் இதுக்கு தேங்காய் தேவையே இல்லை. பட் ஸ்டில் அவங்க தேங்காய் போட்டிருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. எனக்கு தேங்காய் எல்லாமே அப்படியே சாப்பிட்லாம். இது கூட ஏதாச்சும் ஒரு கிரேவி அந்த மாதிரி இருந்துன்னு வச்சுங்களேன், அள்ளிடும், அப்படியே கூட சாப்பிடலாம். கடுகு நிறைய இருக்குது, உள்ளெல்லாம் போயிருக்கு கடுகு. போட்டு பிசையும் போதே அந்த மாதிரி பிசைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுவுமே 20 ரூபா தான். இப்போ நான் சாப்பிட்ட அந்த 4 இருக்குல்ல, அதுவும் 20 ரூபா. ஸோ வந்து சூப்பராக இருக்குது. அந்த கருவேப்பிலலாம் பாருங்கள், நல்ல நல்லா வந்துட்டு போகுது, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஸோ இது ராகி கொழுக்கட்டை, அதுவே டவுட்டாக இருந்தது, ராகி கொழுக்கட்டை தான் சாப்பிட்றோம் பாருங்கள். ஸோ எல்லாமே இந்த சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து மேபி வேணால் தேங்காய் வச்சு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஃபஸ்ட் பைட்டு இந்த ராகியில் நாட்டு சர்க்கரை ஃப்ளேவர் வருது. மேபி அவங்க கலந்துருக்காங்களான்னு தெரியல, பட்டு அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. ராகி வந்து சில இடத்துல வந்து கொஞ்சம் நர நரன்னு வரும், ஒழுங்காக அரைக்க அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப மாவாக அரைச்சிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த எல்லா ஃபுட்டுமே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் பொய் சொல்கிறேன்னு கூட நினைக்கலாம், பட் இல்லை, உண்மையாகவே சூப்பராக இருக்குது. ரோட்டுக்கல்ல நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா 90% கடையில் வந்து ஃபுட்டு சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அன்னன்னைக்கு காலி பண்ணிருவாங்க, அவங்க எடுத்து ஸ்டோர்லாம் பண்ண மாட்டாங்க. அதுக்காக பெரிய ஹோட்டலாம் கோச்சிக்காதீங்க. பட் ஸ்டில் ரோட்டுகளில் அவங்க அளவாக போடுவாங்க, அன்னைக்கு எடுத்துகிட்டு வந்து அன்னைக்கே பண்ணி ஃப்ரெஷ்ஷாக விற்றுட்டு போயிடுவாங்க. இந்த அக்காவும் பார்த்தீங்கன்னா இப்போது ஃப்ரெஷ்ஷாக இடியாப்பம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்க கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஏன்னா நான் வந்து ரொம்ப நேரமாக அவங்க அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம், அப்போதுலேருந்து பார்க்குறேன் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு செஞ்சு அப்படியே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஃப்ரெஷ் ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா நமக்கு ஹெல்த்துக்கு நல்லது தானே, அந்த மாதிரி தான். ஸோ இதில் வந்து இது ஒரு ரோட்டு கடையில் வந்து செம்ம கடை. ஸோ அடுத்து நம்ம வந்து இடியாப்பம் சாப்பிட போகிறோம். இடியாப்பத்துக்கு இப்போ குருமா ஊற்ற வருவார் ஒருத்தர், ஊற்றுங்க ப்ரோ. ஸோ குருமா ஊற்றியே சாப்பிட்ருவோம். ஏன்னா இதை சக்கரை தொட்டு சாப்பிட்றதா நமக்கு வேணாம், நம்ம ஆல்ரெடி சாப்பிட்ருக்கோம், அதான் குழந்தையா இருக்கும்போது. எவ்வளோ கொடுங்க ப்ரோ. இவங்க குருமா ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. கொஞ்சமாக போடுங்க ப்ரோ, போதும் போதும். ஸோ பாருங்கள் குருமாவோட கலரை பாருங்கள், எல்லோ கலரில் கொஞ்சம் ஊறட்டும். இதை அப்படியே புலந்து அப்படின்னு உருட்டி ஒரு வாய் அடிச்சிடுமா. ஒரு சூப் மாதிரி இருக்குப்பா அது. இந்த அத்தோக்குலாம் ஒரு சூப் கொடுப்பாங்களா கூட சாப்பிட்றதுக்கு, அந்த மாதிரி இருக்குது. செம்ம ஃப்ளேவராக இருக்குது, பட் அமேசிங்காக இருக்குங்க. எல்லாம் ஹோம்லி ஃபுட் மாதிரி தான் இருக்குது. எல்லாம் லைக் நம்ம வீட்டில் வந்து அம்மாலாம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு இந்த குருமா ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மெயினாக அந்த வெள்ளை கொழுக்கட்டை வேற மாதிரி. ஸோ பாக்கி உங்ககிட்ட இருக்கிறது என்னென்ன இருக்குன்னா வேர்களெல்லாம் இருக்குது. 2 புட்டு கொடுத்துருக்காங்க அதில். ஆனால் இவெல்லாம் பார்சல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றான்னு நினைக்காதீங்க, ஏன்னா வேறு வழி இல்லைங்க, பிளேட் கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் சாப்பிட்டு ஆகணும். அப்படியே நான் உன் கையில் போட்டு சாப்பிட்டு காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து செம்ம சூடாக இருக்குப்பா இது. இதில் வந்து அவங்களே சக்கரெல்லாம் மிக்ஸ் பண்ணி குத்துறாங்க போல இருக்கு. இது வந்து ரொம்ப ஃபைனாக அரைக்கல அவங்க, அதாவது குண்டு குண்டா அரிசி மாதிரி வருது. ஒரு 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 70% அரைச்சா மாதிரி இருக்குது, ரொம்ப ஃபைனாக இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு அடைக்காதுன்னு நினைக்கிறேன் சாப்பிடும்போது. இதெல்லாம் மாவு மாதிரி இருக்கும் இல்லையா, நம்ம சூ பண்ணிட்டு உள்ளே முழுங்கும் போது அடைக்கும். ஸோ அதை அடைக்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஆகுது எனக்கு சாப்பிடும்போது, அடைக்கலாம் இல்லை. ஸோ ஃபைனாக போதும். இது ஃப்ளேவர் நல்லா இருக்குது ஆக்சுவலி. இதில் நாட்டு சக்கரை போட்டிருக்காங்க போல இருக்குது. ஸோ அந்த ஃப்ளேவர், இது நாட்டு சக்கரை ஃப்ளேவர் வருது. ஸோ எனக்கு அகைன் வந்து இந்த சக்கரை கொழுக்கட்டைக்கு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் எப்படி அப்படியே பவுன்சியாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நீங்கள் எம்கேபி நகர் பக்கம் இருக்கீங்க, வியாசர்பாடி பக்கம், பெரம்பூர் பக்கம், ஈவன் புரசைவாக்கம் கூட ரொம்ப தூரம்லாம் கிடையாது. வந்தீங்கன்னா அந்த கடையில் வந்து மெயினாக ஃபஸ்ட்டு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது அந்த சக்கரை கொழுக்கட்டை மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ காரம்னா அந்த கார கொழுக்கட்டை ட்ரை பண்ணுங்கள். அது அவங்க கடுகு, அப்புறம் கடலப்பருப்பு, அந்த கருவேப்பிலாம் போட்டிருக்காங்க. வேற மாதிரி சூப்பராக இருக்குது. இதில் வந்து எல்லா டிஷ்ஷுமே வந்து 20 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். ஹைஜீனாகவும் இருக்குது, ரொம்ப ரொம்ப அப்படியே கலீஜாலாம் இல்லை, சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் எதுனா ட்ரை பண்ணுங்கள். கடையோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். முடிஞ்சால் கான்டாக்ட் நம்பரும் போட்டுறேன். அவங்கள்ட்ட சில ஐட்டம்ஸ்லாம் வந்து சீக்கிரமாக காலி ஆகிடுமா. ஸோ லேட்டாக வரீங்க, ஒரு 8:30 9 o'clock வரீங்கன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்து அந்த டிஷ் இருக்கான்னு கேட்டுட்டு நீங்கள் வாங்க. இதோட ப்ரைஸிங்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரமாக இன்னொரு வீடியோ பண்ணுறேன். அண்டில் then tata, by.